என்ன சாந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க?
ம் ஏதோ இருக்கேன். நீ எப்படி இருக்க? அதெல்லாம் சரி, பிள்ளைகளெல்லாம் ஒழுங்கா ஸ்கூலுக்கெல்லாம் போகிறாங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க. கியாராக்கு இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் ரேங்க் தெரியுமா?
நீதான் மெச்சிக்கணும். நானும் இப்படி தான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஒன்றாம் ரேங்கு ரெண்டாம் ரேங்குன்னு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ பாரு, இங்கேருந்து பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருக்கேன்.
இப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா.
நான் ஏசப்பாட்ட ஒவ்வொரு நாளும் கேட்பேன், என் ரேஞ்சுக்கு நீங்கள் என்ன ஒரு கலெக்டர் ஆக்கலைனாலும் அட்லீஸ்ட் கலெக்டருக்கு பிஏவாவது ஆக்கியிருக்கலாமேன்னு.
உங்களுக்கே ரொம்ப ஓவரா இல்லையா?
அப்புறம் என்ன, படித்த படிப்புக்கு ஏதாவது ஒரு வேலையில் போய் சேர்ந்துருக்கணும். நானும் நானும் வேண்டாத நாள் இல்லை.
சீராக் ஞானம் ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆண்டவரிடமிருந்து உயர்நிலையை தேடாதே, பெருமைக்குரிய இருக்கையை மன்னரிடமிருந்து நாடாதே. ஆண்டவர் திருமுன் உன்னையே நீதிமானாக்கி கொள்ளாதே, மன்னர் முன் உன்னையே ஞானியாக்கி கொள்ளாதே. ஆண்டவர்கிட்ட இருந்து உயர்ந்த நிலை எப்போவுமே நம்ம தேடக்கூடாதுக்கா. நம்மளோட செயல் நம்மளுடைய செயல்களை பார்த்து அவரே நமக்கு தருவார். நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ தாழ்மையாக இருக்கமோ, நம்மளோட ஜெபம் கூட அவ்வளோ தாழ்மையாக இருக்கணும். நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ தாழ்ந்து போகிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உயர்வான ஆசீர்வாதங்களை கடவுள் நமக்கு தருவார்.